காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி அறுபத்தி மூன்று. வயசு நிர்ணயத்துக்கு காரணம். சரஸ்வதி உள்ளே புகுந்த பின் காயத்ரி புகுவது இருக்கட்டும், இது எங்கேயோ அபூர்வமாக நடக்கிற சமாச்சாரம். காமன் உள்ளே புகுவதற்கு முன் காயத்ரி உள்ளே புகுந்துவிட வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதனால்தான் எட்டு வயசு என்று வைத்தார்கள். காமத்தின் ஆவேசம் ஏற்பட்டுவிட்டால் அது மந்திர சக்தி பெற முடியாமல் இழுத்து கொண்டு போகும். ஏற்கனவே பெற்ற சக்தியை கூட ஜீரணிக்கிற சக்தி அதற்கு உண்டு. அதனால்தான் பதினாறு வயசுக்கு மேல் ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிற நிலை ஏற்படுவதற்கு ரொம்பவும் முந்தியே காயத்ரியை நன்றாக ஜபித்து ஜபித்து அதில் சித்தி அடைந்து விடும்படியாக வயசு நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இதொன்றையும் நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்வதே இல்லை. தண்டத்துக்கு செய்கிறோம், அடியோடு விட்டுவிடுவதற்கு துணிச்சல் இல்லாததாலேயே காலம் தப்பி முறை கெட்டு ஏதோ செய்தோம் என்கிற பொய் திருப்திக்காக பண்ணுகிறோம். இதைவிட தைரியமாக நாஸ்திகமாக இருந்துவிட்டால் கூட தேவலை. அவனுக்கு ஒரு கன்விக்ஷனாவது, அதாவது கொள்கையாவது இருக்கிறதல்லவா என்று கூட தோன்றுகிறது. பால பிராயத்திலேயே காயத்ரியை ஜபிக்க ஆரம்பித்து விட்டால் பசுமரத்தாணியாக அது பதியும். காயத்ரியானது முக்கியமாக மென்டல் பவர், தேஜஸ், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் அபரிமிதமாக தரவல்லது. இந்த ஜபத்தாலேயே குழந்தைகளுக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன், புத்தி தீக்ஷண்யம், சரீர புஷ்டி எல்லாமும் உண்டாகும். பிற்பாடு காமம் தெரிந்தாலும் அது ஒரே அடியாக இழுத்து கொண்டு போய் புத்தி குறைவிலும் சரீர அசுத்தியிலும் விடாதபடி பெரிய கட்டுப்பாடாக இருக்கும். பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இவன் வீரியத்தை விரயம் பண்ணாமல் நல்ல பிரம்ம தேஜஸோடு அறிவாளியாகவும் குணசாலியாகவும் அடக்கம் முதலான நன்னடத்தைகளோடும் தெய்வ பக்தியோடும் ஆத்ம சம்பந்தமான விஷயங்களில் பிடிமானத்தோடும் இருப்பதற்கு பால்யத்திலேயே காயத்ரி அனுசந்தானம் பண்ணுவது பெரிய சகாயம் செய்யும். தங்கள் குழந்தைகளுக்கு இத்தனை நன்மைகளையும் ஒரு காரணமும் இல்லாமல் இக்காலத்து பெற்றோர்கள் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காயத்ரி ஜபம், வேத அத்தியனம், இதர வேதாங்கங்களை படிப்பது, பிக்ஷை எடுப்பது, குரு சிஸ்ருஷை, நடுவே பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் செய்ய வேண்டிய விரதங்கள் இவற்றை முடித்து நல்ல யௌவனத்தை அடைந்தவன் சமாவர்த்தனத்தோடு குருகுல வாசத்தை பூர்த்தி பண்ண வேண்டும். பிறகு காசிக்கு யாத்திரை சென்று வர வேண்டும். காசி யாத்திரை முடித்து திரும்பியவுடன் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும். சமாவர்த்தனத்துக்கு பிறகு விவாகம் வரையில், அதாவது ஒருவன் காசி யாத்திரை போய் வரும் கட்டத்தின் போது அவனுக்கு ஸ்நாதகன் என்று பெயர். இக்காலத்தில் கான்வெகேஷன் தான் சமாவர்த்தனம். கல்யாணத்தில் காசி யாத்திரை என்று ஒரு கூத்து நடக்கிறது. இதற்கப்புறம் விவாகம் என்பது அதுவும் நாற்பது சம்ஸ்காரங்களில் ஒன்று.